வணக்கம் நேயர்களே, துலாம் ராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறுக்குரிய அதிபதியான குரு உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பத்தாம் இடத்துக்கு போறார். மூணு ஆறுக்குடையவர் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரும்பாங்க. ஓடி போறவனுக்கு இல்லை, ஓடுறவனுக்கு, உழைக்கக்கூடியவனுக்கு ஒன்பதுல குரு இருந்தால் தான் உழைப்பாங்களாம். அதிகமான உழைப்பை தரக்கூடிய நபர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருப்பாருன்னு சொல்லுவாங்க. இந்த ஓடி போனவன்னா வீட்டை விட்டு ஓடி போறவன் கிடையாது, ஓடுறவனுக்கு, ஓடி ஆடி வேலை செய்கிறவனுக்கு குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கணும். சனி ஆறிலோ மூன்றிலோ இருந்தால் மட்டுமே தான், அதாவது சனி நீச்ச பங்கமாக இருந்தால் மட்டுமே தான் உழைப்பை அதிகமாக தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பத்தாம் இடத்துக்கு வரார். பத்தில் குரு பதவி நாசமா? இல்லை, பதவி மாற்றம், பதவியை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. பதவின்னா வேலை மட்டும் கிடையாதுங்க. பதவின்னா உங்களுக்கு உங்க குடும்பத்தில் உங்களுக்கு பதவியை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் பதவியை உயர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு முக்கியத்துவம் பெறக்கூடிய யோகம் ஏற்படும். இதெல்லாம் எப்போ நடக்குது சார் அப்படின்னா, குரு அதிசார பெயர்ச்சி நடக்கக்கூடிய அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு குரு அதிசாரமாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு வராரு. அந்த இடத்துல அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் அதிசாரமாக இருப்பார். அதுக்கப்புறம் நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி மீண்டும் ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. உங்களுடைய குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான காலகட்டம். சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை கட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டில் ஏதாவது பராமரிப்பு பண்ணணும்னா இந்த டைம்ல பண்ணலாம். ஏன்னா இரண்டாம் இடத்தை குரு பார்க்க போறாரு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. வருமானம் வரும். வருமானத்தினால சொத்து சேர்க்கை ஏற்படும். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுனால கடன் அதிகரிக்கும். சார் என்ன சார் வருமானம் வரும்னு சொல்லிட்டு சொத்து சேர்க்கை அதிகரிக்கும்னு சொல்லிட்டு கூடவே குண்டை தூக்கி போறீங்க, கடன் ஜாஸ்தி ஆகணும். ஆமாங்க, நீங்கள் வீடு கட்டணும்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. கடன் வாங்கி தான் கட்டணும். அந்த கடன் வரணும் அப்படின்னா உங்களுக்கு வருமானம் வரணும். இன்றைக்கி இருக்கிற நிலைமையில உங்களுக்கு பேங்க்கில் போய் லோன் கேட்கணுன்னா உங்களுக்கு வருமானம் என்ன இருக்குன்னு கேட்பாங்க. எனக்கு வருமானம் வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா இருக்குன்னா லோன் கொடுப்பான். எனக்கு வருமானமே கிடையாது சார், மாதம் ஒரு ஐயாயிரரூவா சம்பாதிக்கிறேன் அப்படின்னா போய் சம்பாதிச்சு சொத்து சேர்த்துட்டு வா அப்படிமா. ஏன்னா பேங்கிங் வந்து எப்படி ஆகிடுதுன்னா, முன்ன ஒரு காலத்தில் வந்து பணம் கட்டாதவனுக்கு தான் லோன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ உண்மையாக பணம் கட்டுறேன், உழைத்து சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறவர்களுக்கு இப்போது பேங்கிங் லோன் கிடைக்கிறதுக்கு ஈஸியாக ஈஸியான வழிமுறைகள் இருக்குது. ஆனால் அதுலேயும் நீங்கள் நேர்மையாக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம், அது வேறு விஷயம். அதை பற்றி நம்ம பேசலன்னு வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்திற்கு குரு வருவதன் மூலமாக எண்பது சதவிகிதம் முதல் எண்பத்தைந்து சதவிகிதம் வரை நற்பலன்கள் வருகின்ற வாய்ப்புகள் இருக்கு. சுக அதிகரிப்பு ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஐந்தாம் இடத்திற்கு விரயஸ்தானமான நான்காம் இடத்தை குரு பார்ப்பதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடு செய்கிறதோ, புதிய வியாபாரம். ஏன்னா துலாம் ராசி நண்பர்கள் பல பேர் பார்த்தீங்கன்னா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாமா, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாமா, நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன். ஆனால் பிஸ்னஸ்ன்னு சொன்னால் உழைப்பை தரணும். அங்கே உக்காந்துட்டு நான் வந்து ஷேர் ட்ரேடிங் பண்ணுறேன், கமாடிட்டி ட்ரேடிங் பண்ணுறேன்னா அது பிஸ்னஸ் கிடையாது. That is investment, investment based business. உழைப்பை தரக்கூடிய வகையில் இருந்தால் மட்டுமே தான் அது பிஸ்னஸ். உடம்பை உழைக்கணும், உடம்பு ரத்தம் வந்து வேர்வையாக சிந்தனம். அப்படிப்பட்ட உழைப்பு இருந்ததுன்னா இப்பொழுது சாதகமான நேரம். என்ன பத்தாம் இடத்துக்கு குரு வரதுனால ஒரே ஒரு சின்ன சங்கடம், உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் வந்து ஒரு சங்கடமான விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா தந்தை வழியில் ஆரோக்கிய விஷயத்தை பேணுவது நல்லது. இதில் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வந்துட்டு ஒன்பதாம் இடத்துக்கு திரும்பி போக போகிறாரு. இதனால் உங்களுக்கு பல நற்பலன்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை யாராவது ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும். சுப விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணாமல் நான் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொன்னால் பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. பதவி உயர்வுன்னா இதே கம்பெனியில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே கம்பெனியில் கொடுத்து உங்களுக்கு வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஒரு கம்பெனியில் வேலையை கொடுத்து அந்த இடத்துல ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணி இந்த பிரான்ச்சுக்கு நீங்கள் தான் ஹெட்டுன்னு போடுவாங்க. ஸோ பொறுப்புகள் கூடுகின்ற நேரம். மொத்தத்தில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கணும், சுகங்கள் அதிகரிக்கணும், வேலை பளு அதிகரிக்கணும், ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும், கடன் அதிகரிக்கணும். இப்படி எல்லா நல்ல விஷயங்களையும் நடக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால எண்பது முதல் எண்பத்தைந்து சதவீதம் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற காலகட்டம். நான் பிஸ்னஸ் பண்ணலாமா சார் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஆஃபீஸ் போட்டு பண்ணாலும் சரி, உங்களுக்கு இப்பொழுது சொந்தமாக தொழில் துவங்கும் நேரம் வந்துவிட்டது. அதாவது துலாம் ராசிக்கு சொந்த தொழில் பண்ணக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் வந்து ஒரு ப்ரௌசிங் சென்டர் வைக்கலாம், இல்லை சாஃப்ட்வேர் பில் ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை ப்ரொவிஷன் ஸ்டோர் வைக்கலாம், எது வேணால் பண்ணலாம். அறிவு சார்ந்த தொழில் எது வேணால் சொல்லலாம், கலை சார்ந்த தொழில் எது வேணால் செய்யலாம். அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலகட்டம் இது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய உடன்பிறப்புகள், அதாவது உங்களுடைய லாபஸ்தானாதிபதியான சூரியன் இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு பதினொன்று, பத்து, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு ஆகிய இடங்களில் டிராவல் பண்ண போறாரு. இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடம் வரைக்கும் டிராவல் பண்ண போறாரு சூரியன். இந்த காலகட்டத்தில் உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். உடன்பிறப்புகள் மூலமாக குடும்ப உறவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்க அண்ணா, அக்கா, தம்பி, தங்கைகளுக்கு திருமண யோகம் நடக்கும். அதன் மூலமாக புதிய உறவுகள் வருவாங்க.
அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகளை குரு பகவான் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. அதனால வருமான அதிகரிப்பு ஏற்படுறது மட்டும் இல்லாமல் சொத்து சேர்க்கையும் ஏற்படும். பூர்வீக சொத்து உங்களுக்கு வரத்துக்கு உண்டான யோகம் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வண்டி வாகன வகையில புதுசாக மாத்துறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. நீங்கள் டூ வீலர் வச்சுருக்கீங்கன்னா ஒரு கார் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சார் நான் ஏற்கனவே கார் வச்சுருக்கேன் அப்படின்னா அது ஒரு ஒரு காம்பேக்ட் காராக இருந்ததுன்னா இப்போ எஸ்யூவி இல்லை செடன் டைப் காரு இல்லை ஒரு பெரிய லக்ஸுரி கார் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபாரின் டிராவல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. இந்த துலாம் ராசிக்கு எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளும் காலகட்டமாக இந்த குரு அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு அமையக்கூடிய வகையில் இருக்கு. சார் சனி ஆறாம் இடத்துல இருக்காரு, அதனால எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னா அவர் உங்களுக்கு இன்னும் நல்லது பண்ண போறார். பொதுவாக சனியே நல்லது உங்களுக்கு நல்லது பண்ணுவார். ஆறாம் இடத்துல வந்தாலே இந்த குருவின் பார்வையில வர்றதுனால உங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு உங்களை தேடி வந்து கொடுப்பாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி கடன் வாங்கி வச்சிருப்பீங்க, அந்த சிபில் ஸ்கோர்ல இப்போ கிளியர் ஆகும். ஸோ உங்கள் நிம்மதி அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். பேங்க்ல உங்களுக்கு நான் நீனு போட்டி போட்டுட்டு பேங்க்ல லோன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில இதுவரை இருந்து வந்த ஒரு அமுக்கமான சூழ்நிலை மாறி விஸ்தாரமான சூழ்நிலை ஏற்படுகின்ற காலகட்டமாக துவங்கக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க எதுல ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கறதுல ஜாகிரதையா இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் இந்த துலாம் ராசி நண்பர்கள் இப்ப இருக்கிற காலகட்டத்தில் அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது. நீங்க கடன் அடைக்கலாம், உங்க கடன் அடைக்கலாம், நீங்க கடன் வாங்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அடுத்தவங்களுக்கு என் என்னோட ஃப்ரெண்டு சார், என் நண்பன் சார், என் நண்பேண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கடன் கொடுத்தீங்கன்னா அவன் நண்பேண்டாங்கிறவன் வந்து வேற மாதிரி பண்ணிட்டு போயிடுவான். உங்களை சிக்கல்ல மாட்ட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அரசாங்க சிக்கலில் ஆழ்த்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு அதிசார பெயர்ச்சி வளர்ச்சியை கொடுத்தாலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது.